அனைவருக்கும் வணக்கம். Welcome to DigiSevai. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய இந்திய அரசாங்கத்துடைய ஆதார் துறையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், நம்ம இந்த ஜாபுக்கு உண்மையிலே அப்ளை பண்ணலாமா வேணாமா, இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கும், எத்தனை நாள் இந்த ஜாப் இருக்குன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். முடிஞ்சால் நான் போடுற வீடியோஸ்க்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது நான் போடுற வீடியோஸ்க்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற C S C S P V dot in அந்த வெப்சைட்டுக்கு போயிடுங்க. அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல கேரியர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த கேரியரில் என்னென்ன ஸ்டேட்டுக்கு வந்து ஓப்பனிங்ஸ் இருக்குன்றத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளது வந்து தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடுக்குள்ளே போனீங்கன்னா இந்த டேட்ஸில் வந்து அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆயிருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக ஓப்பன் ஆனது டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த்து. இதுக்கான last date Jan thirty first two thousand twenty six. சரிங்களா? இந்த டேட்டில் அப்ளை பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதை அப்ளை பண்ணும், அப்ளை நோ அப்படின்ற மாதிரி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஜாபுடைய டைப் என்னன்றது பார்ப்போம். சரிங்களா? ஸோ இது வந்து ஃபுல் டைம் ஜாபு. சரிங்களா? C S C e governance service India limited invites application for post of Aadhaar supervisor and operator. இது சிஎஸ்சி மூலயமா வரக்கூடிய ஒரு ஜாப் போஸ்டிங். சரிங்களா? Candidate should have Aadhaar operator or supervisor certificate issued by testing and certifying agency authorized by U I D A I for delivering Aadhaar service. So நம்மளுடைய உதவி வந்து இந்த சர்டிஃபிகேட் நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த சர்டிஃபிகேட் யார் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். நார்மல் நார்மலாக டுவெல்த்து முடிச்சவங்க இல்லை டென்த்து முடிச்சவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ கம்பல்சரி இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். சரிங்களா? ஸோ இப்போ அப்ளை நோன்ற மாதிரி நான் கொடுக்குறேன் தமிழ்நாடுல பாருங்கள். இப்போ அப்ளை நோ அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி, நீலகிரி, விருதுநகர் இந்த மூணு மாவட்டத்துக்கு மட்டும்தான் இந்த ஓப்பனிங் இருக்குது. சரிங்களா? So applications are invited for Aadhaar operator, supervisor and Aadhaar Seva Kendra under C S C e governance limit India limited. சரிங்களா? எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா மினிமம் பதினெட்டு வயசு இருக்கணும், டுவெல்த்து முடிச்சிருக்கணும், இல்லைனா tenth plus two years I T I, இல்லை tenth plus three years polytechnic.
இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது போக அந்த ஆதார் சூப்பர்வைசருக்கு உண்டான அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வச்சிருக்கணும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் எங்கே அவைல் பண்ணலாம்னா இந்த வெப்சைட்டில் அவைல் பண்ணலான்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் தான் ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. ஈவன் நீங்கள் இப்போ கூட இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் இதை வாங்க முடியாது. இது யார் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி CSC வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் அவங்களோட டிஸ்ட்ரிக்ட் மேனேஜரை கான்டாக்ட் பண்ணி இதுக்கான சர்டிஃபிகேட் எப்படி வாங்கலான்றத ஐடியா கேட்க முடியும். அவங்களோட டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் அவங்க சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது நான் சொல்கிறது ஹண்ட்ரட் நைன்ட்டி பர்சன்டேஜ் இதுதான் ப்ரொசீஜர். ஏன்னா நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் அவங்களோட டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் சப்போர்ட் அவங்க அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அவங்களால அந்த எல்எம்எஸ் சர்டிஃபிகேட்னு ஒன்று வாங்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆனால் இதில் இன்னொரு செக் பாயிண்ட்டும் இருக்குது. CSC விஎல்இயா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் கிடையாதுன்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் CSC சென்டர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் கிடையாது. அப்புறம் எப்படி சார் நான் அதை CSC விஎல்இயாவும் இருக்கக்கூடாது, இந்த ஜாபுக்கு நான் அப்ளை பண்ணவும் முடியாதுன்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கே எப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, அதுக்கு நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் கான்டாக்ட் பண்ணி இந்த ஆதார் சூப்பர்வைசர் அண்ட் ஆப்ரேட்டர் ஐடியை எப்படி வாங்கலான்ற மாதிரி கேட்டிங்கன்னா அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாம் எழுதினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு உங்களை அப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுடைய சூப்பர்வைசர், ஐ மீன் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜருடைய அப்ரூவல் வேணும். சரிங்களா? ஸோ அது இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த டீட்டெயிலை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கால் வரும். அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் அந்த இன்டர்வியூ கிராக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுடைய name, mobile number, email I D, PAN card number, date of birth, எந்த ஸ்டேட்டு, எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுறீங்க, உங்களோட ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, total experience, resident of state, resident of district, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இப்போ கரண்ட்டாக இருக்கிறீங்கன்ற டீட்டெயிலை ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய லேட்டஸ்ட் ரெஸ்யூம் அப்லோட் பண்ணிவிட்டு அந்த ஆதார் சூப்பர்வைசர் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிவிட்டு உங்கள் ஜெண்டரை மென்ஷன் பண்ணி கேப்சா கோடை போட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கால் வரும். சரிங்களா? இது இன்னொன்று, இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி ஜாப் தான். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது வந்து totally one year. Applications are invited for post filled by the purely on contract basis for a period of one year only. So இது அவங்களுக்கு ஒன் இயர் மட்டும்தான் அந்த ஜாப் கொடுக்க போகிறாங்க. ஸோ இது ஒன்று, நீங்கள் ஆதார் சூப்பர்வைசர் ஐடி வாங்கி வச்சிருக்கணும், CSC வீலியாக இருக்கக்கூடாது, அதுவும் இல்லாமல் அந்த இன்டர்வியூ கிராக் பண்ணணும். அப்படி இன்டர்வியூ கிராக் பண்ணி வந்தாலுமே இந்த ஜாபுக்கு ஒன் இயர் மட்டும்தான் வேலிடிட்டி. சரிங்களா? ஒன் இயர்க்கு அப்புறம் அதே மாதிரி நீங்கள் பழசு என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே ஜாபுக்கு வந்துடுவீங்க. ஸோ அதனால் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாமா வேணாம்ன்றது ஒன்றுக்கு பத்து வாட்டி யோசித்து பார்த்துட்டு ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது பியூர்லி கான்ட்ராக்ட் பேசிஸ், எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களான்றதும் தெரியாது. ஸோ உங்களுடைய மைண்டு என்ன சஜஸ்ட் பண்ணுதோ அதை பேஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் நாலு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, thank you.